ஹலோ வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பரபரப்பான நம்ம நியூஸு என்ன நியூஸ் அப்படின்னா, பொதுவாக வந்து தமிழ்நாட்டை தாண்டி பீகாரில் பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் ஆளுகின்ற அரசியல் ஆட்சியாளர், இப்போது முதலமைச்சர், பிஜேபி, அப்புறம் வந்து லோக் ஜனசக்தி, இவங்க மூணு பேருக்கு வந்து தொகுதி பங்கீடு வந்து முடிந்து விட்டது. என்டிஏ NDA கூட்டணியில் NDA கூட்டணியில் வந்து தொகுதி பங்கீடு முடிந்து விட்டது அப்படின்னு வந்து பரபரப்பான நியூஸு. தொகுதி பங்கீடு முடிச்சுட்டு இப்போ பிரச்சாரம் போயிட்டுருக்காங்க. அதாவது நிதிஷ்குமார், அப்புறமா லோக் ஜனசக்தி, பிஜேபி மூணு கூட்டணி வந்து அங்கே வந்து பீகாரில் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வந்து காங்கிரஸ் இந்த பக்கம் இன்னும் தொகுதி பங்கீடு முடிவடையலை. காங்கிரஸுக்கும் வந்து ஆர்ஜேடி தலைவர் அவருக்கும் வந்து இன்னும் தொகுதி பங்கீடு முடியலை. அது எந்த லெவலில் இன்னும் முடியலை, இன்னும் அதை பற்றி எந்த நியூஸும் வரல. இது மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இது பற்றி தான் வந்து முடிஞ்சிட்டு எல்லாம் பிரச்சாரம் போயிட்டுருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் அவர்களும் வந்து பீகாரில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கார். அப் அதே நேரத்தில் வந்து நிதிஷ்குமார் தற்போதைய முதலமைச்சர் அவர்களும் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ராகுல் காந்தி அவர்களும் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கார். ஆர்ஜேடி தலைவர் தேஜ தேஜஸ் யாதவும் அங்கேயே வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கார். இந்த மாதிரி வந்து பிரச்சாரம் போயிட்டுருக்கு பீகாரில். பரபரப்பான அரசியல் சூழல் வந்து ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. அதுதான் வந்து இப்போதைய தற்போதைய நியூஸ்.